Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா மிகப்பெரிய பணம் வரப்போகுது. வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வாந்தி எடுக்கிற கனவு வந்துச்சுன்னா நல்லது தான். இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது கல்யாணம் ஆயிருந்தால் அது மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு பண வரவு மட்டும் வராது, காதலி பார்த்தீங்கன்னா ஓட ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அது திருமணத்தில் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி மஞ்சள் நிறத்தில் பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா நல்ல நண்பர்கள், நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி நம்மளுக்கு நண்பர் ஆக போகிறான்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி பச்சை நிறத்தில் பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா வேலை பார்த்தீங்கன்னா கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், பண வரவு பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஸோ இதுதான் இதோட கனவு மீனிங் அர்த்தம். அதுவும் ரத்த வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா மிகப்பெரிய துன்பம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இதுதான் இதோட மீனிங்கோட அர்த்தம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம ஆளுமை மிக்க தலைவராக இருக்கலாம். பட் வந்து நம்ம கிட்ட இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆளுமையை பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கான முயற்சியே ஈடுபடுவாங்க. நம்மளை வந்து கவுத்து விடுறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஸோ நம்ம உணவு சாப்பிட்டது பார்த்திங்கன்னா வாந்தி எடுக்கிற மாதிரி கனவு வந்துச்சா நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவு பார்த்திங்கன்னா நம்ம சொந்தமாக எடுக்கிற ஒரு சூழலை பார்த்திங்கன்னா உருவாக்க வேண்டும். ஸோ யார் பேச்சையும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா நம்பி வந்து களம் இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.